Jaya Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வீடியோ பதிவுகளாக வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் kanchi mahan பகுதியில் ஒரு பெரிய இசைக்கலைஞருக்கு Mahaperiyava பண்ணிய அனுக்கிரகத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். தேட்டக்குடி ஹரிஹர விநாயகராம் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியாது. vikku vinayakram gatam vidwan அப்படின்னா உலக மக்களுக்கு அனைவருக்கும் தெரியும். இசைத்துறையில் பல சாதனைகள் பண்ணி பத்மஸ்ரீ, பத்மபூஷன் விருதுகளை எல்லாம் வாங்கியவர். அவருடைய குடும்பமே மகா பெரியவாவுடைய தீவிர பக்தர்களாக இருந்தாங்க. Mahaperiyava கமலப்பாதங்களில் சரணடைந்திருக்கிறேன், அவர்தான் எனக்கு எல்லாமும் அப்படின்னு நிறைய இடங்களில் vikku vinayakram சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு Mahaperiyava ஒரு சங்கட நேரத்தில் பண்ணிய அனுக்கிரகத்தை பற்றித்தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். gatam vidwan vikku vinayakram கடம் ஒன்று வாங்கிறதுக்காக மானாமதுரை போய் ஒரு கடம் வாங்குறார். மானாமதுரையில் தான் கடம் ஃபேமஸ். அங்கே வாங்கிட்டு periyava கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு காஞ்சி மடத்துக்கு வந்து பெரியவாவை ஆசீர்வாதம் பண்ண சொல்கிறார். periyava அந்த கடத்தை வாங்கி 2 தட்டு தட்டி அவரிடமே திருப்பி தரார் ஆசீர்வாதம் பண்ணி. periyava தொட்ட அந்த கடத்தை நாம் கச்சேரியில் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அவரோட பூஜை அறையில் அதுக்குன்னு ஒரு தனி மண்டபம் கட்டி அதை பூஜித்து வந்தார் விநாயகராம். இப்படி periyava மேலே பக்தி இருந்த விநாயகராம் ஏதென்ஸ் நகரத்தில் ஒரு கச்சேரிக்காக போக வேண்டியிருந்தது. அந்த கச்சேரியில் தபேலா வித்வான் ஜாகீர் ஹுசேன், அப்புறம் வயலின் வித்வான் எல் சுப்பிரமணியம் அவங்கெல்லாம் கலந்துக்கிற ஒரு பெரிய கச்சேரியாக அது இருந்தது. அவங்க 2 பேரும் லண்டனில் கச்சேரியில் இருந்தாங்க. இவர் மட்டும் புறப்பட்டு ஏதென்ஸ் நகரத்துக்கு போய் சேர்ந்தார். நாளை மறுநாள் கச்சேரி அப்படிங்கிற நிலைமை. அன்னைக்கு அவர் அங்கே ஏதென்ஸ் நகரத்தில் போய் சேர்ந்ததுக்கப்புறம் கச்சேரி ஏற்பாடு பண்ணவங்கெல்லாம் அவரை ஒரு பெரிய ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே ஒரு ரூமில் அவரை தங்க வச்சாங்க. சகல வசதியும் இங்கே இருக்குது, உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை அந்த ரூமில் விட்டுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. இவர் கொஞ்ச நேரம் ரூமில் இருந்தார். புது இடம் புது ஊர் அப்படிங்கிறதுனால போர் அடிக்க ஆரம்பிச்சது. சரி, கடம் எடுத்து கொஞ்ச நேரம் வாசிச்சுட்டு இருந்தால் இந்தியாவில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும் அப்படின்ட்டு அந்த கடம் இருக்கிற பெட்டியை அவர் திறந்து பார்க்குறார். பார்த்தா அவருக்கு செம அதிர்ச்சி.
அவர் உடம்பெல்லாம் வேர்த்து போகிறது, அப்படியே கண்ணெல்லாம் இருட்டு கட்ட அப்படியே உட்காந்துடுறார். அந்த பெட்டியில் கடம் வந்து சுக்குநூறாக உடஞ்சி கிடக்குது. நாளை மறுநாள் கச்சேரி, கடம் இல்லாமல் எப்படி கச்சேரி பண்ண முடியும்? அப்படியே திகைச்சு போய் நிற்கிறார். இந்தியாவாக இருந்தால் கூட கடம் வாங்குறதுக்கு எப்படியும் ஒரு 2 நாள் 3 நாள் ஆயிரும். அந்த தெரியாத ஊரில் கடம் வாங்குறது, கடம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். கடம் அந்த ஒரு வாத்தியமாக அங்கே யூஸ் பண்ணுறதே இல்லை, அதனால் கிடைக்கிறது அபூர்வம் அப்படின்னு அவர் நினச்சிட்டு ரொம்ப வருத்தப்பட்டார். அதுக்கப்புறம் மனைவிக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி வந்த இடத்துல கடம் வந்து ஃபுல்லாக உடஞ்சிருத்து, நான் வந்து நாளை மறுநாள் கச்சேரி பண்ண முடியாது, அதனால் ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிவிட்டு திரும்பி வந்துட போகிறேன் அப்படின்னு ரொம்ப பரிதாபமாக சொன்னார். உடனே அவர் மனைவி, கொஞ்சம் பொறுங்கோ, காஞ்சி மடத்துக்கு போய் பெரியவாகிட்ட இதை பற்றி பேசுகிறேன், அது வரைக்கும் பொறுமையாக இருங்கோ அப்படின்னு ஆறுதல் சொல்லிட்டு காஞ்சி மடத்துக்கு அவரோட மனைவி வந்தாங்க. மகா பெரியவரை தரிசனம் பண்ணாங்க. அப்போ மௌன விரதம் இருந்தார் maha periyava. தன்னோட கணவர் வெளிநாட்டுக்கு கச்சேரிக்காக போயிருக்கிறப்ப இந்த மாதிரி கடம் உடைஞ்சி போய் கச்சேரி பண்ண முடியாத சூழலில் தவிச்சிட்ருக்கார். அவருக்கு எப்படியாவது அனுக்கிரகம் பண்ணி அந்த கச்சேரி நல்லபடியாக நடந்து முடிக்க ஆசீர்வாதம் பண்ணும் பெரியவான்னு அழுது வேண்டிக்கிட்டாங்க.
periyava அதை பொறுமையாக கேட்டார். அதுக்கப்புறம் ஒரு
மட்டை தேங்காயை எடுத்து vikku vinayakram மனைவி பக்கம் உருட்டி விட்டார். அதை அவங்க எடுத்து கண்ணில் ஒத்திட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பெரியவாவை பார்த்து தரிசனம் பண்ணதையும் பெரியவா ஆசீர்வாதம் பண்ணதையும் விக்கு விநாயகராம் கிட்ட ஃபோனில் அவர் மனைவி சொன்னாங்க. இதற்கிடையில் விநாயகராம் தன்னோட சக கச்சேரி வாசிப்பாளர்கள்கிட்ட தன்னோட கடம் உடஞ்சி போன விவரத்தையும் தெரிவிச்சிருந்தார். அவங்களும் பொறுமையாக இரு, நாங்கள் லண்டன்லேருந்து வந்ததுக்கு அப்புறமா நீ என்ன முடிவு வேணாலும் எடுத்துக்கோ அப்படின்னு அவரை வெயிட் பண்ண சொல்லியிருந்தாங்க. இவர்னால் பொறுக்க முடியல, எப்படியாவது நம்ம இந்த கச்சேரி பண்ணணும், இல்லைன்னா சொல்லிட்டு கிளம்பி வந்துடணும் அப்படிங்கிற ஒரு மூட்லேயே இருந்தார். இவரோட இன்னொரு சகோதரர் வெங்கட்ராம ஐயர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் பெரியவாவுடைய பரம பக்தர். பிரதோஷம் வெங்கட்ராம ஐயர்னா எல்லாருக்கும் தெரியும். அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறார், பொறுமையாக இரு, பெரியவா அனுக்கிரகம் கண்டிப்பாக பண்ணுவா, அது வரைக்கும் பொறுமையாக இரு, நீ கச்சேரி நல்லபடியாக முடிப்ப அப்படின்னு அவர் ஆறுதல் கூறினார். அதுக்கப்புறமா பெரியவா படம் ஒன்றை வச்சுட்டு பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சிட்டார் vikku vinayakram. அந்த பிரார்த்தனை முடிகிற டைமில் ஜாகீர் ஹுசேனும் எல் சுப்பிரமணியமும் அந்த ரூமுக்கு வந்தாங்க. கடம் கிடைச்சதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பரிதாபமாக கேட்டார்.
அதுக்கு அவங்க கடம் வேணும்னு சொல்லிட்டு நிறைய இடங்களுக்கு போய் கேட்டோம். கடம் அப்படிங்கிற ஒரு வாத்தியமே இங்கே கிடைக்கல லண்டனில். அதுக்கப்புறமா ஒரு ரசிகர் வீட்டில் கடம் இருக்கிறதா சொன்னாங்க. அவர் வீட்டுக்கு போய் பார்த்தோம், கடம் இருந்தது. தான் இந்தியா வந்தப்போ ஒரு பெரிய வித்வான் தனக்கு பரிசாக அதை தந்ததாகவும் அதை யாருக்கும் தரமாட்டேனும் மறுத்துட்டார். அதுக்கப்புறமா அவர் வீட்டிலேருந்து வெளியே வரப்ப சின்னதாக எங்களுக்குள்ள ஒரு உந்துதல் தோணுச்சு. திரும்ப போயிட்டு இந்த கடம் உங்களுக்கு யார் பரிசாக தந்தா அப்படின்னு கேட்டோம். அவர் சொன்னார், the great gatam vidwan Vikku Vinayakram தான் தந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்படி சொன்னதும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுத்து. ஏதென்ஸ் நகரத்தில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் அவர் இருக்கார், அவருக்காக தான் இந்த கடம் தேவைப்படுறது அப்படின்னு சொன்னோன்னா ரொம்ப ஆனந்தப்பட்டு அந்த கடத்தை எடுத்து தந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னாடி ஒரு பாக்ஸை தந்தாங்க. அதை பிரித்து பார்த்தார். அவர் ஒரு ரசிகருக்கு பரிசளித்த அந்த கடம் அவர் முன்னாடி இருந்தது. அதை எடுத்து கண்களில் ஒத்திக்கிட்டார். அதுக்குள்ளே கைவிட்டு பார்க்குறப்ப ஒரு சீட் இருந்தது. அந்த சீட்டில் the God you trust will never abandon you அப்படின்னு எழுதியிருந்தது. அதாவது நீ நம்புகிற தெய்வம் உன்னை ஒருபோதும் கைவிடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அர்த்தம். vikku vinayakram நம்பின ஒரே தெய்வம் நம்மோட maha periyava தான். Maha periyava தன்னை நம்பின பக்தர்களுக்கு எப்படியாவது எங்கிருந்தாலும் அனுக்கிரகம் பண்ணுவார் அப்படிங்கிறதுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு பெரும் சான்று. இது போன்ற நிறைய அனுக்கிரக சம்பவங்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற லிங்க்கில் கிளிக் பண்ணி நிறைய பதிவுகளை நீங்கள் பார்க்கலாம். மேலும் இது போன்ற பக்தி இறை சிந்தனைக்கான வீடியோ பதிவுகளை தொடர்ந்து பார்க்க டெம்பிள் தர்ஷன் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.